அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். உமது இறைவன் மன்னிப்பவன், இரக்கமுள்ளவன். அவர்கள் செய்ததற்காக அவர்களை பிடிப்பதற்காக இருந்தால் அவர்களது வேதனையை விரைந்து வழங்கியிருப்பான். மாறாக அவர்களுக்கென ஒரு நேரம் உள்ளது. அதை விட்டும் தப்புமிடத்தை அவர்கள் பெறமாட்டார்கள். பல ஊர்களைச் சேர்ந்தவர்கள் அநீதி இழைத்த போது அவர்களை அழித்தோம். அவர்களை அழிப்பதற்காக ஒரு காலக்கெடுவையும் ஏற்படுத்தினோம். இரண்டு கடல்கள் சந்திக்கும் இடத்தை அடையும் வரை சென்று கொண்டே இருப்பேன், அல்லது என் பயணத்தை நீண்ட காலம் தொடருவேன் என்று மூசா தனது ஊழியர்களிடம் கூறியதை நினைவூட்டுவீராக. இரண்டு கடல்கள் சங்கமம் ஆகும் இடத்தை அவ்விருவரும் அடைந்தபோது தமது மீனை மறந்தனர். அது கடலை பிளந்து தனது பாதையை அமைத்துக் கொண்டது. அவ்விருவரும் கடந்து சென்றபோது, காலை உணவை கொண்டு வாரும், இந்த பயணத்தில் பெரும் சிரமத்தை அடைந்து விட்டோம் என்று தமது ஊழியரிடம் மூசா கூறினார். நாம் அப்பாறையில் இளைப்பாறிய போது கவனித்தீரா? நான் மீனை மறந்துவிட்டேன். அதை உம்மிடம் கூறுவதை விட்டும் ஷைத்தான் என்னை மறக்கச் செய்துவிட்டான். அது கடலில் தனது பாதையை ஆச்சரியமாக அமைத்துக் கொண்டது என்று ஊழியர் கூறினார். அதுவே நாம் தேடிய இடம் என்று மூசா கூறினார். இருவரும் பேசிக்கொண்டே வந்த வழியே திரும்பினார்கள்.